வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. கேடில் விழிச்செல்வம் மாடல்ல மாடல்ல மாடல் கையை கட்ட மாடல்ல மாடல்ல.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நமது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார்.
மாடும் செல்வம். அது அம்மானு கத்தல, ஆஸ்தின்னு தான் கத்தும். மாடுங்க மாடு, எந்த மாடு? நம்ம மாடு. யாருக்காக அந்த மாடு புல்லு மேய போகுது? யாரு கேட்டா யாரு கேட்டா அந்த மாடை புல்லு மேய போக சொல்லி? மாடு தனக்காக புல்லு மேய போவதே இல்லை. அது நம்மளுடைய செல்வம். அந்த செல்வம் நமக்கு நமக்கு பால் தர்றதுக்கு வேண்டிதான் புல்லு மேய போகுது. சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு நூத்தம்பது மாடு எங்க வீட்டுக்கிட்ட வந்துருச்சு. ஒரே கலவரம். கயல்விழி வெளியே வா, கயல்விழி சீமான் வெளியே வா வெளியே வான்னு கத்திக்கிட்டு இருந்தது. என்னடான்னு வெளியே போய் பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி இருந்த ஆராய்ச்சி மணிகள்லாம் டிங்கு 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 டிங்குன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தது. என்னப்பா என்னாச்சுன்னு கேட்டா, டேய் நீ தாண்டா மனுநீதி சோழன். உடனே நானு அப்படியா அப்படின்னு கேட்டா உடனே அது மா அப்படின்றுச்சு. உடனே நானும் என்ன பிரச்சனை, what is your problem, உங்க கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டேன். உடனே அந்த மாடுகள்லாம் சேர்ந்து, நாங்க மாடுக மனுஷங்களுக்கு பால் தர்றதுக்காக மு புல்லு சாப்பிட போறோம். அங்க புல்லு சாப்பிட்ற இடத்துல ஒரு பேரிகேடு போட்டிருக்கு, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, அந்நியர்கள் பிரவேசிக்க கூடாது, மீறி வந்தால் அபராதமும் ஜெயில் தண்டனையும் விதிக்கப்படும்னு போர்டு போட்டிருக்காங்க. காட்டுக்குள்ள போக கூடாது சொல்லியிருக்கிறாங்களா? அப்படியா அண்ணா வணக்காப்பாளா விஜயலட்சுமி ஜி வீரப்பா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்து, யார் உங்களுக்கு தடை போட்டது அப்படின்னு மாடுகிட்ட கேட்டாரு. ஏண்டா கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வந்தவங்க கிட்ட டீட்டெயில் கேட்கற மாதிரி கேட்கற, இப்பதானே மொத்த டீட்டெயில்ஸும் சொன்னோம். பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, அத்துமீறி நுழையக்கூடாது, மீறினால் அபராதமும் ஜெயில் தண்டனையும்னு போர்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னனா இல்லையா? Oh oh I am sorry I am sorry I just confused. வழக்கம் போல் நான் மறுபடியும் கேட்டேன், எதுக்காக அந்த வனப்பகுதியை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு மாடு கிட்ட சீமான் கேட்குறாரு. அதுக்கு அந்த மாடு சொல்லுது, அட சில்ற பயலே, நாங்கள்லாம் அதுக்குள்ளே தானடா கடந்தோம், அதுக்குள்ளே நாங்கள் இருந்த வரைக்கும் எங்களுக்கு பேரு பைசனு காட்டு மாடு, அப்படி சந்தோஷமா அதுக்குள்ள ஒலாத்திட்டு கிடந்தோம். ரெண்டு கண்ணு குட்டியே தான் நீங்க இருக்கிற பக்கம் வழி மாதிரி உள்ள வந்துட்டானுங்க. எங்களை கூட்டிட்டு வந்து மூலச்செலவை பண்ணி நீ முட்டிடக்கூடாதுன்னு எங்களுக்கு பழக்கப்படுத்தி, நீ கண்ணுக்குட்டியே போட்டாலும் கண்ணுக்குட்டிக்கு கொஞ்சோண்டு பாலை கொடுத்து மிச்சம் இருக்கிற மனுஷ பயலுகளுக்கு கொடுன்னு எங்க கூட ஒரு டீலிங்கை போட்டு, அது என்ன டீலிங்குன்னே முழுசா புரிஞ்சுக்காம நாங்க வாட்டுக்கு எல்லா பக்கமும் மேய்ஞ்சுக்கிட்டு இருப்போம். எங்களை கூட்டிட்டு வந்து கட்டி வச்சு ஒரே இடத்துல கொண்டு வந்து சோத்தை போட்டா அது நல்லதுன்னு நினைச்சு வேற சாப்பிட்டோம்ல, அங்க மாட்டணும். இப்ப கேட்டா வள்ளுவர் சொல்லியிருக்கிறாராமா, மாடல்ல அப்படின்னாலே நாங்க தானே. அப்படி பார்த்தா மாடப்புறானெல்லாம் நீங்க சொல்லுவீங்கல்ல, நாங்க எப்படா மாடப்புறாவாலாம் இருந்தோம்? அப்ப எங்க வீட்டுல மாடம் இருக்கு அப்படின்னு சொன்னா பின்னாடி தொழுவத்துல கட்டி வச்சிருக்கிற நாங்களா இல்ல மாடிய சொல்லுவீங்களா? மாடல்லன்னு வள்ளுவர் எதை சொன்னாருன்னு எல்லாம் சொல்லி சலிச்சாச்சு. மாடு அல்ல இல்ல மாடல்லன்னு தான் சொன்னாரு. மாடு பசு காளை அப்படின்னு சொல்லல. ஆட இந்த சில்லற பையனுக்கு சொன்னா புரியவாங்க போகுது. ஆனா இப்ப பாருங்க எங்களுக்காக பேச போறாராமா. ஐயோ மாடோட மைண்ட் வாய்ஸுங்கிறத மறந்து சீமாங்கிட்டயே சத்தமா பேசிட்டேன். ஆ நீங்க தாங்க எங்களுடைய மனுநீதி சோழன், மேய்ச்சல் நிலத்துக்கு வாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை கொடுத்த உடனேயும் அதை வாங்கி சீமான் படிச்சு போட்டான். ஏன்னா டேய் தம்பி சில்லற பையா, இப்போ இந்த கோரிக்கை கொடுத்தது மாடா இல்லை மாட்டோட ஓனரா? தம்பி உங்க பின்னாடி இருக்கிறதெல்லாம் நாட்டு மாடுக, அதாவது உங்க தம்பிங்க மாதிரி தான் தலையத்தானே ஆட்டும், என்ன ஏதுன்னு கேட்கவா போகுது.
பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம், அவர்கள் உரிமைக்காக பேசுவோம்.
இப்போ இந்த நாட்டு மாடுகள்லாம் வந்து உன்னட்ட கோரிக்கை வச்சுதா, இந்த கல்லு நல்லச்சாமின்னு ஒரு பெருசு ஒன்று இருக்குல்ல, அவர்கிட்ட வந்து இந்த பனைமரங்கள்லாம் கேட்ட மாதிரி எங்ககிட்ட இருந்து நீங்கள் கல் இறக்கினா மட்டும் போதும், எதுக்கு கருப்பட்டி இறக்குறீங்க அப்படின்னு கேட்ட மாதிரி, டே மாடல்ல மாடல்ல நீ பேசுறதுக்கும் எங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? மாடு அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கும், நீ ஃப்ரீயா விட்டா அதுவா சந்தோஷமா இருந்துட்டு போய்க்கே. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, பிஜேபியுடைய அஜெண்டாவை மட்டும்தான் நான் பேசுவேன்னு ஒன் லெக்ல நிக்கிறீங்க. ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் பிஜேபியை எதிர்த்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா உங்களுக்கு? போன வாரம் ஃபுல்லா முருகன் கோவில்ல தமிழை தான் கொடமுழுக்கு பண்ணணும்னு ஒத்த காலில் நின்னீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், இவ்வளவு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு தமிழ் மட்டும் தெரிஞ்சவன் உள்ளே போயிட்டா தமிழில் தானே கொடமுழுக்கு நடக்கும் தானே சொல்கிறோம். ஆனால் நீ என்ன சொல்கிற? இல்லை இல்லை அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் போன போவேனா, அவளே உள்ளே இருக்கட்டும், அவாகிட்ட தமிழில் பண்ணுங்கோன்னு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிடலாம். சரி, அதுவே பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. அந்த வனப்பகுதிக்குள்ள மாட்டை கூட்டிட்டு போனா வனவிலங்குகள் அடிக்கும், மாடு மேய்க்கிறவனையும் பிடிச்சி நாலு சாத்து சாத்தினாலும் சாத்தலாம். அப்ப நீ என்ன சொல்லுவ? சட்ட ஒழுங்கு சரியில்லை இந்த வனத்துக்குள்ள, வனவிலங்குகள் எல்லாம் அடிக்குது, அந்த அளவுக்கு தான் இங்க ஆட்சி நடக்குதுன்னு சொல்லுவ. சரி அங்க போகாதடா, இதுக்குள்ளேயே மேய்ஞ்சிட்டு வந்துருன்னு சொன்னா, இல்ல நான் அங்கதான் போவேன். ஆனா அவங்க தமிழ்லையும் கொடமுழுக்கு பண்ணுங்க பண்ணணும் அப்படின்னா நடக்குமா? நாங்க அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிற விஷயம் இதுதான், சீமான் பண்றது எல்லாமே சட்டத்தை மீறித்தான் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படி நடந்துக்கிறாருன்னா, என்னை கைது பண்ணுங்க கைது பண்ணுங்கன்னு கெஞ்சிக்கிட்டே இருக்காரு. அது எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? எப்படி பார்த்தாலும் விஜயலட்சுமி கேஸ் சீக்கிரம் வந்துரும். சில்ற பையனோட சில்மிச கேஸ்ல அரெஸ்ட் பண்ணா இரட்டை ஆயுள் தண்டனை. அப் அதுக்கப்புறம் தலையை வெளியே காட்ட முடியாது.
இவன் காட்டுவான், இவனுக்கு என்ன விஎம்எஸ்எஸ் இருக்கா என்ன? ஸோ அந்த கேஸ்ல அரசாகிறதுக்கு முன்னாடியே ஏதோ மக்களுக்கு வேண்டி போராடுற மாதிரி ஒரு செட் ஒரு செட்டப்பை ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அந்த செட்டப்பில் ஜெயிச்சிட்டானா இவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால தான் குடிக்காதேன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கேன், கல்லை நீ குடிச்சிரு, குடிச்சு தீத்துரு அப்படிங்கிறான். சட்டத்தை மீறி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ள நான் போயே தீருவேன்னு சொல்றதுக்கு காரணமும் அதுதான். இப்ப ஏதாவது ஒரு மாடு இவங்கிட்ட வந்து கேட்டுச்சா, கெஞ்சிச்சா, அடிக்கடி இவனே சொல்லுவான்ல, ஆயிரம் ரூபாய் யாரு கேட்டா, ஃப்ரீ பஸ் யாரு கேட்டா, யாரு கேட்டா, யாரு கேட்டா, மாடு மாடு கேட்டுச்சா, யாரு கேட்டா உங்ககிட்ட மாடா? ஏயா நீங்க பேசுறதெல்லாம் மாட்டுக்கே பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயம். அந்த மாடுக்கு உண்மையாலுமே எதுக்கு புல்லு மேயறோன்னு தெரியாது உங்க தம்பிங்க மாதிரியே. அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வந்து நிற்கும், கட்டி வச்சு கறந்துட்டு கழட்டி விட்டுருவ. ஒருவேளை அதுலேருந்து பால் வராது அப்படின்னு முடிவாயிருச்சுன்னு வச்சுக்குவேன், அப்புறம் அதை அடிமாட்டுக்கு வித்துருவ. நீ தான் இந்த அடிமாட்டுக்கு போற மாடு மேல அம்புட்டு அக்கறை உள்ளவ. மாடு செல்வம் உனக்கா மாட்டுக்கா? மாடுக்கு புல்லு வேணும், மாட்டுக்கா உனக்கா? உனக்கு புல்லு தான் வேணும், நீ குடிகாரல்ல. அன்புள்ள மாடுகளே ஆடுகளே, பொம்பளை கேஸ்ல இவன் தப்பிக்கணுங்கிறதுக்கு வேண்டி உங்களை கூட்டிட்டு போய் புலிகிட்ட அடி வாங்க வைக்க போறான். இவன் ஏன் தைரியமா புலிகிட்ட போறான் தெரியுமா? சாப்பிட்றதுக்குத்தேன். இவன் புலிக கிட்ட போனானா தின்னுட்டு தான் வருவான். அதுவும் இல்லாம அன்லிமிட்டெட் மீல்ஸ், புலி போட்டி வேற வைக்கும். அப்புறம் மாடுகளா இவன் மாட்டுக்கறி திங்கிறவன் சொல்லியிருக்கிறான், உங்களை கூட்டிட்டு போய் புலி கூட சேர்ந்து இவனும் தின்னாலும் தின்றுவான்.
மாட்டுக்கறியை மருந்தா சாப்பிடுறான், மருந்தா. ரெண்டு தடவை அரை அரை கிலோ.
ஏன்னா எவ்வளவு கஷ்டத்தில் வறுமையில் துக்கத்தில் அந்த புலிகள் இருந்தாலும் இவனுக்கு ஒருபோதும் அதை பத்தி கவலையே கிடையாது. அவனுக்கு இட்லி கறி, மாட்டுக்கறி, ஆமக்கறி கிடைச்சாலே போதும். இனி அந்த புலிகள் சோறு போட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த புலிகள் கிட்ட போறான். ஆடுகளே மாடுகளே தம்பிகளே, இவன் ஒரு நாளும் உங்க யாரோட நல்லதுக்காகவும் பேசினதே கிடையாது. தம்பிங்க ஏதாவது இவனுக்காக பேசி கேஸ்ல மாட்டினீங்கன்னா நீங்களே பார்த்துக்காங்க, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றுவான். அதுக்கு பல உதாரணங்கள் இவங்கிட்டயே இருக்கு. மாடு மேல அக்கறை இருக்குன்னு சொல்ற இவன் தான் மாட்டுக்கறியை வாங்கி நல்லா ஃபுல்லா கட்டுவேங்கிறான்.
நான் மட்டும் இல்ல, நானும் என் தம்பியிலும் ஆக்கி வச்சு அடிச்சு விட்டுருவோம்.
இவனுக்கு இருக்கிற ஆழப்பெரும் சிக்கலே என்னன்னா, இந்த நாட்டையே ஆள துடிக்கிற இவனுக்கு சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறது தான். இப்ப அதுக்காக தான் இத்தனை பிட்டை இறக்கிட்டு இருக்கிறான். ஜூலை பத்தாம் தேதி மாடுகளுக்காக அப்படிங்கிற பேர்ல இந்த மாடு வேற ஏதோ பிளான் பண்ணுது. இது மாடல்ல, மாடே அல்ல, இது குப்பை, இது சில்லறை, இது வேஸ்ட், இது அனாமத்து. இதனால கேடில் விழுச்செல்வம் யாருக்கும் கிடைக்காது, யாருக்கும் கல்வி கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாகவும் இருக்கிறான். ஆனா மாடல்ல மற்றையவைங்கிறத மட்டும் மாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அதனால மாடுகளே மாடுகளே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு மாடுகளா நீங்க மட்டும் இல்ல, தம்பிகளா உங்களையும் சேர்த்து தான் சொல்ற, தப்பிச்சு போயிருங்க. நீங்களாவது எதா பேசுவீங்க. அந்த வாயில்லா பிராணிகள் என்னன்னு சொல்லி பேசுவோம். அந்த வாயில்லா பிராணிகளுக்காக தான் நாங்க பேசுறோம். ஏன்னா இது எனவே பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.